வணக்கம். வாசகசாலையின் நூல் அறிமுகம் பகுதியில் இன்றைக்கு நாம் பார்க்கக்கூடிய புத்தகம் நிழல்கள். இதை எழுதியவர் நகுலன். இந்த புத்தகத்தை நற்றிணை வெளியிட்டிருக்காங்க. ஆனால் இது வெளியான ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சு. முதல் பதிப்பு யார் போட்டிருக்காங்கங்கிற தகவல்கள் கிடையாது. இப்போ நற்றிணை பதிப்பகத்தில் வெளியிட்டிருக்கக்கூடிய இந்த பதிப்பை தான் நான் வாங்கி படிச்சிருக்கேன். நகுலன் அவர்களுடைய படைப்பு அப்படின்னு பார்க்கும்போது அவர் ஆங்கிலத்திலையும் படைப்புகள் கொடுத்துருக்காரு, அதே சமயத்தில் தமிழ்லையும் படைப்புகளை உருவாக்கி இருக்கக்கூடியவர். இதில் இந்த பர்டிகுலர் நிழல்களை எடுத்துக்கிட்டோன்னா இது அவரோட முதல் நாவல் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த நாவலில் ஒரு படைப்பாளியை எப்படியான கண்ணோட்டத்தில் பார்க்குறோம் அப்படிங்கிறதும், அவனுக்கு கிடைக்கக்கூடிய அங்கீகாரமோ அல்லது அவனுக்கு கிடைக்கக்கூடிய புறந்தள்ளலோ அவனை எப்படியானதாக ஆக்குது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்க முடியும். இந்த தொகுப்பில் ஆரம்பத்திலேயே அவர் குறிப்பிட்டிருக்கக்கூடியது அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு நவீனனின் டைரி குறிப்பிலிருந்து அப்படின்னு சொல்கிறாரு. அப்போது இவர் வந்து தன்னை ஒரு படைப்பாளியாக அல்லது நவீனனாக உருவகிச்சுக்கிட்டு இவர் சந்தித்த அல்லது இவர் ச இவர் எதிர்கொண்ட விஷயங்களை வந்து இந்த புத்தகத்தில் அவரையே ஒரு கதாபாத்திரமாக ஆக்கி உருவாக்குனதாக தான் இந்த படைப்பு வந்து அமைஞ்சிருக்கு. ஸோ நவீனனோட டைரி குறிப்பிலேருந்துன்னு ஆரம்பிச்சுட்டு அவருடைய ரூம் எப்படி இருந்தது அப்படிங்கிறதையும், அவர் அப்படிங்கிறது நான் இங்கே சொல்கிறது கதையை சொல்லக்கூடிய நகுலன் அவர்கள் அவர்களுடைய அந்த அறை எப்படி இருந்தது, அதுக்கப்புறம் அங்கே சந்திக்க வந்தவங்க, அங்கே இருந்த ஃபோட்டோ அப்படிங்கிற வகையில் ஆரம்பிக்கப்படுது இந்த கதை. அப்போது இவருக்குள்ளே வந்து ஒரு சுசீலா அப்படிங்கிற ஒரு கேரக்டர் ஒன்று, அதுக்கான பிக்சரைசேஷனும் அவங்க இந்த கதைக்குள்ளேயும் எங்கேயும் வரமாட்டாங்க. ஆனால் அவங்களால் அங்கீகரிக்கப்படாமல் அல்லது அவங்க வந்து இவரை ஒதுக்கிட்ட அல்லது கவனிக்காமல் இவரை கண்டுகொள்ளாமல் இருக்கக்கூடிய ஒரு கேரக்டராக அந்த சுசீலாங்கிற கேரக்டரை அந்த இடத்துல சொல்லியிருப்பார். அது போகிற போக்குக்குள்ளே சொல்கிறது தான். ஆனால் அது அதுக்குள்ளே ஏன் ஏன் நான் புறக்கணிக்கப்பட்டேன் சுசீலாவால் அப்படிங்கிறது ஒரு கேள்வியாக அவருக்கு இருக்கும். ஸோ இப்போ கதைக்குள்ளே வந்தோம்னா மூணு பேர் ஃப்ரெண்ட்ஸு, அதில் இவருக்கு வந்து இன்னொரு நடுவில் இருக்கிற ஒரு நண்பர் மூலமாக அறிமுகமான ஒரு சாரதி அப்படிங்கிற கேரக்டர். அந்த சாரதியும் இவரும் மீண்டும் ஒரு முறை இவரோட வீட்டில் சந்திக்கிறாங்க. அந்த சந்திக்கும் போது நடந்த சம்பாஷணைகள் அப்படிங்கிறதும், அந்த சம்பாஷணைகள் மூலமாக அந்த சாரதி அப்படிங்கிற கேரக்டர் தன்னோட வாழ்க்கையை அல்லது தன்னோட கதையை இவர்கிட்ட பகிர்ந்துக்கிட்டதை பின்னாடி என்ன ஆச்சு அப்படிங்கிறத சொல்லக்கூடிய வகையில் தான் அமைஞ்சிருக்கக்கூடிய நூல் இது. இந்த படைப்பு ரொம்ப சின்ன படைப்பு தான். இது வந்து பெரிய நிறைய பக்கங்கள் கொண்ட புத்தகம் அல்ல. ஆனால் இதை வந்து படிக்கும்போது தொடர்ந்து ஒன்று இரண்டு மூன்று முறை அப்படின்னு படிக்கும்போது இது கொடுக்கக்கூடிய புரிதல் வேறு வகையிலானதாக இருக்குது. அது வரைக்கும் என்ன சொல்ல வராங்க அப்படிங்கிறது வந்து நமக்கு புரியாத மாதிரி இருக்கலாம். ஆனால் உள்வாங்கி படிக்கும்போது இதை நம்மளால் உணர முடியும். அதில் ஒரு படைப்பு எப்போ வந்திருக்கு அப்படிங்கிறத பொறுத்துமே நம்மளோட புரிதல் அப்படிங்கிறது அமையும். ஏன்னா இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சில் வெளிவந்த புத்தகம் அப்படின்னு இருக்கும்போது அதற்கான மொழியும் சரி, அந்த காலகட்டமும் சரி, அந்த அமைப்பும் எப்படி இருந்தது அப்படிங்கிறத நம்ம மனசில் கொண்டு வந்துட்டு தான் இந்த படைப்பை பார்க்கணும். அப்படி இருக்கும்போது இது அந்த காலகட்டத்தில் வாழ்ந்த ஒரு பிராமண குடும்பம், அங்கே இருந்த நிலவரம் எப்படி இருந்தது, அன்றைய வாழ்க்கை சூழல் எப்படி இருந்தது, இந்த பையனுக்கு என்ன நடந்தது, அப்படியெல்லாம் சொல்லிகிட்டே வந்துட்டு, அதாவது அந்த சாரதி அப்படிங்கிறவர் வந்து தன்னுடைய வாழ்க்கையில் நடந்த விஷயங்களை சொல்லும்போது தான் எப்படி ஒரு பொறுப்பற்றவனாக இருந்தேன், என்னுடைய அப்படி அப்பா என்னுடைய அப்பா எப்படி ஒரு பொறுப்பற்றவனாக இருந்தார், அம்மாவுடைய நிலைப்பாடு என்னவாக இருந்தது, சகோதரிகள் எப்படி இருந்தாங்க, ஒரு அண்ணன் வெளிநாட்டில் ஸ்ரீலங்காவுக்கு போயிருப்பார், அவர் எப்படி இருந்தார் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு விஷயத்தையும் சித்தரிச்சுக்கிட்டே வந்துட்டு கடைசியில் கல்யாணம் ஆகுது. கல்யாணம் ஆகிறப்போ அந்த வேதவல்லிங்கிற மனைவி கேரக்டர் எப்படியான ஒரு கேரக்டராக இருக்குது, அதன் மூலமாக இவர் வந்து என்னத்தை கற்றுக்கிட்டாரு, அதற்கப்புறம் ஏற்படக்கூடிய அவங்க அவருடைய தகப்பனாருடைய மரணம் வந்து இவருக்கு என்ன விதமான ஒரு உணர்வு கொடுக்குது அப்படிங்கிறது இதெல்லாம் இந்த கதையில் பேசப்பட்டிருக்கு. ஆக இந்த விவரணைகள் மூலமாக நமக்கு கடத்தப்படுற விஷயம் அப்படிங்கிறது அன்றைய வாழ்க்கை முறையும் அன்றைக்கு இருந்த பிரச்சனைகளும் அதை வந்து அந்த அந்த காலத்து மனிதன் எப்படி கையாண்டான் அப்படிங்கிறதும், அதே சமயத்தில் வாய்ப்புகள் அப்படிங்கிறது எப்படியாக இருந்தது, இது எல்லாமே வந்து இந்த புத்தகத்தை படிக்கிறதன் மூலமாக நம்ம தெரிஞ்சுக்க முடியும். அதே சமயத்தில் அறுபத்தி ஐந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தைந்தில் வெளிவந்திருக்கிறப்போ அந்த வேதவல்லிங்கிற மனைவி கேரக்டர் எப்படிப்பட்ட ஒரு கேரக்டராக இருந்திருக்காங்க, அவங்களுடைய ஆளுமை எப்படியானதாக இருக்குது, அது இவருக்கு எந்த விதமான தாக்கத்தை ஏற்படுத்துது அப்படிங்கிறதெல்லாம் வந்து இதில் படிக்கலாம். அது வந்து ஒரு சின்ன பார்ட்டாக தான் வரும். ஆனால் அது கடத்து கடத்தி இருக்கக்கூடிய சம் ச சாராம்சம் அப்படிங்கிறது வந்து ரொம்ப வெயிட்டான ஒரு விஷயமா இதில் நான் பார்க்குறேன். கடைசியில் சொல்லி முடித்த அந்த சாரதி அந்த குடும்பத்தை காப்பாற்றணும் அப்படிங்கிற காரணத்துக்காக தன்னுடைய படைப்பான அந்த வாழ்க்கை அந்த தொகுப்பை இவர்கிட்ட முந்நூறு ரூபாய்க்கு கொடுத்துட்றதாகவும் அதை வந்து அந்த பேரை மாற்றி இவர் வந்து வெளியிட்டதாகவும் இதில் போட்டிருப்பார். ஆக இது அத்தனையுமே புனைவாக இருக்கும் பட்சத்தில் கூட இதில் எழுதப்பட்டிருக்கக்கூடிய இந்த கதையின் மூலமாக ஒரு எழுத்தாளனோட நிலைமை எப்படியானதாக இருந்தது அப்படிங்கிறதும், அங்கீகாரம் கிடைக்கும் போதும் அல்லது புறந்தள்ளப்படும் போதும் எப்படியான மனோநிலை இருக்கும் அப்படிங்கிறதையும் ஈஸியாகவே புரிஞ்சுக்க முடியும். அப்படி பார்க்கும்போது இந்த புத்தகம் வந்து ரொம்ப அடர்த்தியான ஒரு புத்தகம். அந்த காலகட்டத்தை நமக்கு கண் முன்னாடி கொண்டு வரக்கூடிய விஷயங்கள், அதே சமயம் அந்த காலத்து பழக்க வழக்கங்கள் அப்படிங்கிறதும் வந்து இதன் மூலமாக நம்ம தெரிஞ்சுக்க முடியும். இந்த புத்தகத்தை நான் உங்களுக்கு இன்றைக்கு அறிமுகப்படுத்தி இருக்கிறதுல வந்து எனக்கு மகிழ்ச்சி.
உங்களுக்கு இந்த புத்தகத்தை படிச்சிங்கன்னா, இல்லை நகுலனோட வேறு எந்த படைப்புகளை நீங்கள் படிச்சிருக்கீங்க, உங்களுக்கு பிடித்த புத்தகம் எது அப்படிங்கிறத நீங்கள் ஷேர் பண்ணிங்கன்னா நம்ம அதை பற்றி கூட பேசலாம். மீண்டும் வேறொரு புத்தகத்தோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.